வந்து ஒரு சாட்டர்டே வீடியோ, சாட்டர்டே விலாகு. இங்கே எங்கே வந்திருக்கோம்னா, பையனை வந்து தமிழ் ஸ்கூலில் விட்டுட்டு சாட்டர்டே சாட்டர்டே அவங்களுக்கு வந்து தமிழ் ஸ்கூலு இருக்கும். இங்கே ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த டைமை யூஸ் பண்ணி ஷாப்பிங் போகலான்னு சொல்லிட்டு இங்கே பார்க்லேன்னு சொல்லிட்டு பிளாக்டவுன் பக்கத்தில் ஒரு ஏஷியன் மார்க்கெட் இருக்குது. அங்கே தான் வந்திருந்தோம். நம்மளோட நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி ஒரு சங்கரா ஃபிஷ்ஷு, அப்புறம் நெத்திலி, அப்புறம் ஊளி, அப்படி அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷு நம்ம அங்கே கிடைக்குமோ அந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் ஃபிஷ்ஷும் கிடச்சிது. நாங்கள் அதில் வந்து அள்ளி போடு அள்ளி போடுன்னு ஒரு ரெண்டு மூணு அள்ளி போட்டுட்டு, ஏன்னா அடிக்கடி போய் நம்ம வாங்க முடியாது. ஸோ வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி போனோன்னா வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவோம். ஸோ அப்படி தான் சரி வாங்கிட்டு ரெண்டு டை ரெண்டு மூணு ஃபிஷ் வாங்கிட்டு நாங்கள் க்ளீன் பண்ணி அங்கேயே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. உடனே நம்ம கையோடு வாங்கிக்கலாம். நம்ம மீனை வந்து நம்மளே செலக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் யூஸ்வலாக வந்து பென்ட் ஹில்னு ஒரு ஏரியாவில் வாங்குவோம். இப்போ வந்து தமிழ் ஸ்கூல் இன்றைக்கி வந்தனால சரி ஓகே இந்த மார்க்கெட்டு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தோம், சரி வாங்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். கலர் கலராக ஃபிஷ் இருந்தது. எனக்கு அதோட பேரெல்லாம் எனக்கு ரொம்ப தெரியலை. நாங்கள் யூஸ்வலாக வாங்குறது வந்து ஒரு ஆறு ஏழு டைப்பு, அது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணி பே பண்ணிடணும். எங்களுக்கு வந்து தமிழ் காய்கறிகளை கொஞ்சம் அந்த மாதிரியாக தேடிட்டு இருப்போம். பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த பீக்கங்காய், பொடலங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் அதெல்லாம் சுத்தமாக கிடைக்காது. ஸோ அதுக்காகவே வந்து இந்த மாதிரி மார்க்கெட்ஸ் போனால் தான் எங்களுக்கு கிடைக்கும். அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா வீக்லி ஒன்ஸு இல்லைன்னா டூ வீக்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி போயிட்டு திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்துடுவோம். ஸோ அந்த தமிழ் ஸ்கூல் போகிறதோட டைமை யூஸ் பண்ணிக்குவோம். எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சரி பையன் தமிழ் இங்கேயும் தமிழ் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. புதுசாக வர்றவங்களுக்கு யாருக்காவது வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஏன்னா நம்ம தமிழ் மிஸ் பண்ணாமல் படிக்கணும்னு நினச்சோன்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். நான் சொன்னல கரும்பு ஜூஸு, கரும்பு ஜூஸ் கடையை பார்த்தோன்னே நின்றுட்டோம். ஒரு லிட்டர் வாங்கிட்டு அங்கேயே டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. பக்கத்துலேயே வந்து ஒரு தெலுங்கு ஃப்ரெண்டு, அவங்க வந்து தெலுங்கு பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களையும் பார்த்து ஹாய் சொல்லிவிட்டு அப்படியே இந்த மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டுருந்தோம். ஃபுல்லாக வந்து இந்த வின்டர் டைம்னால ஃபுல்லாக இந்த ஜாக்கெட்ஸு, ஜம்பர்னு சொல்லுவாங்க அது, அப்புறம் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து ரொம்ப சீப்பாக இருந்தது. பட் குவாலிட்டி வைஸ் எனக்கு தெரியாது. திடீர்னு பார்த்தோம் லெஃப்ட் சைடில் நம்ம இந்தியன் ஷாப்பு, சாரீஸ் அண்டு சல்வாஸ் எல்லாம் இருந்தது. அதை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம். ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பலான்னு பார்க்கும்போது ஒருத்தர் பென்சில் ஸ்கெட்சிங் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப அழகாக இருந்தது. Thanks for வாட்சிங்.